SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. திருச்சி நீதிமன்ற வளாகத்துக்குள் காதலர் தினத்தன்று காதல் ஜோடிகள் திருமணம் செய்து கொண்டனர். இதை அறிந்து பெண்ணின் பெற்றோர்கள் அவர்கள் இருவரையும் தாக்க முயற்சி செய்தனர். அவர்கள் இருவரும் சட்டப்படி பதிவு திருமணம் செய்ததை அறிந்ததும் உடனே விவாகரத்து செய்யும்படி பெண்ணின் பெற்றோர்கள் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தினர். இதனை அறிந்த காவல்துறையினர் இருவரையும் கண்டோன்மெண்ட் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்து வருகின்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருச்சி தாலுகா செய்தியாளர் மில்லர்ராஜ். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அகில இந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு, அசோகன் MLA, mayor Sangeetha, மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழா மலரை அமைச்சர்கள் வெளியிட்டனர். மேலும் இவ்விழாவில் தீப்பெட்டி தயாரிப்பு குறித்த செயல்முறை விளக்கம் இடம்பெற்றது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் மாடசாமி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா கள்ளுக்குடி அருகே வடக்கம்பட்டி கிராமம் உள்ளது. இந்த ஊரை பூர்வீகமாக கொண்டவர்கள் தங்கள் ஊரின் காவல் தெய்வமான முனியாண்டி சுவாமியின் பெயரால் மதுரை ஸ்ரீ முனியாண்டி விலாஸ் என்ற பெயரில் இந்தியா முழுவதும் ஹோட்டல் தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் முனியாண்டி சுவாமிக்கு மாசி மாதம் நடைபெறும் அன்னதான விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. நூற்றுக்கணக்கான கிடாய்களை வெட்டி முனியாண்டி சுவாமிக்கு பூஜை செய்து சுமார் 1 லட்சம் பேருக்கு பிரியாணி வழங்கி அசத்தினர். மதுரை மாவட்ட ரெட்டி சங்கம் மற்றும் தமிழ்நாடு ரெட்டி சங்க நிர்வாகிகள் இணைந்து வடக்கம்பட்டி ரெட்டி சமுதாய இளைஞர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். குறிப்பாக கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக மதுரை தலைமை செய்தியாளர் சிவகுமார். சேலம் மாநகர காவல் ஆயுதப்படை மைதானத்தில் சேலம் மாநகரத்தில் உள்ள போலீசாருக்கு யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. யோகா பயிற்சியில் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் திரு பிரவீன்குமார் அபிநவு, இந்திய காவல் படை அவர்கள் கலந்து கொண்டு போலீசாருக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் நல்ல மனநிலையோடு பணியாற்றவும் பல அறிவுரைகள் வழங்கினர். சேலம் மாநகர காவல் தெற்கு போக்குவரத்து பிரிவு அலுவலக வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட மின்னொலி கைப்பந்து திடல் சேலம் மாநகர காவல் ஆணையாளர் திரு பிரவீன்குமார் அவர்களால் திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீஸ் மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு கைப்பந்து விளையாட்டு போட்டி மற்றும் நோ ஹெல்மெட் நோக்கி உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேலம் மாநகர துணை ஆணையர்கள் தெற்கு திரு ஏ வேல்முருகன் அவர்களும், தலைமையகம் திருமதி வி கீதா அவர்களும், காவல் கூடுதல் துணை ஆணையாளர் ஆயுதப்படை திரு எம் ரவிச்சந்திரன் அவர்களும், காவல் உதவி ஆணையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை ஈரோடு மாவட்ட அளவிலான தேனீ வளர்ப்பு கருத்தரங்கினை சத்தியமங்கலம் நகராட்சி தலைவர் ஜானகி ராமசாமி மற்றும் அரியம்பாளையம் பேரூராட்சி தலைவர் மகேஸ்வரி செந்தில்நாதன், கேனப்பாளையம் பேரூராட்சி தலைவர் ரவிச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர்.
தோட்டக்கலை உதவி இயக்குநர் சாந்தி வரவேற்று பேசினார். சேர்மன் தலைமை உரையாற்றினார். ஈரோடு மாவட்ட தோட்டக்கலை துணை இயக்குநர் திருமதி பி மரகதமணி, தேனி வளர்ப்பில் தேனின் மருத்துவ குணம் மற்றும் சித்த மருத்துவம் போன்ற அனைத்து மருத்துவமும் வெளிப்படுத்தப்படுகிறது. தேனின் தேவை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. தேனி வளர்ப்பை முறையாகவும் தொடர்ச்சியாகவும் செய்யும் பட்சத்தில் விவசாயிகள் கூடுதல் வருமானத்தினை பெற முடியும். மாவட்டத்தின் பல்வேறு விவசாயிகள் தேனி வளர்ப்பு முறையை சிறப்பாக செய்து வருகின்றனர். அதை சந்தைப்படுத்துவதற்கான முறைகளை அறிந்து கொண்டு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சந்தைப்படுத்த வேண்டும். தரமான தேனுக்கு தேவைகள் அதிகமாக உள்ளது என எடுத்துரைத்தார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோவை பூச்சியியல் துறை பேராசிரியர் டாக்டர் ஸ்ரீனிவாசன், வேளாண் ஆராய்ச்சி நிலையம் பவானிசாகர் பேராசிரியர் டாக்டர் சத்யசீலன், JKK உதவி பேராசிரியர் டாக்டர் ஜெயபால் மற்றும் தேனி வளர்ப்பு வல்லுநர்கள் திரு தண்டபாணி, திரு பார்த்திபன், திரு கதிரவன் ஆகியோர் தேனி வளர்ப்பு தொழிலில் நுட்ப பயிற்சி அளித்தனர். சக்தி தோட்டக்கலை அலுவலர் சத்யஸ்ரீ நன்றியுரையாற்றினார். கருத்தரங்கிற்கான ஏற்பாட்டினை சக்தி தோட்டக்கலை உதவி அலுவலர்கள் காருண்யராஜ், மாதேஸ்வரன், ஜெயராம், பால்பாண்டி ஆகியோர் செய்திருந்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம்பாஷ், ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.